என்ன கவுசு,
ம்
இந்த காக்காவுக்கு வச்சிருக்க கருவாடை காய வச்சிருக்க? ஆ, காக்கா ஒன்று தூக்கிட்டு போயிருச்சுரே.
தூக்கிட்டு போச்சா?
ஆமாம், தூக்கிட்டு போயிருச்சு. சரி விடு, ஒன்று தானே. நீ மொத்தமாக தூக்கிட்டு போகிற அளவுக்குள்ள வச்சிருக்க. இப்போ
காய வச்சிருக்கேன். ஒரு மாதிரி நச நசன்னு இருந்துச்சு.
காய வச்சிருக்கியா? இப்போ என்ன பண்ண போற?
கருவாடு பொரிக்க போறேன்.
கருவாடு பொறிக்க போறியா? டெய்லி இதே வேலையாக இருக்கு போல.
அப்புறம் என்ன பண்றது, இருக்கிறது தானே சமைக்க முடியும்.
இருக்கிறத சமைக்க முடியுமா? நம்ம வாங்கி போடாத மாதிரிலாம் நீ பேசுகிற. ம்,
ரசமும் கருவாடும். உனக்கு கஞ்சி இருக்கு.
என்ன கஞ்சியா?
ஆமா, எனக்கு
நீங்கள் மட்டும் நேற்று நல்லா போய் ஃபங்க்ஷனில் கறி மீன் நல்லா சாப்பிட்டு வந்துருக்கீங்க. எங்களுக்கு கருவாடு.
வந்திருக்க வேண்டியதானே.
எங்களுக்கு தான் வேலையாயிருச்சுல.
ம்
ம், ஃபங்க்ஷனில் எப்படி இருந்துச்சு கறினா?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? சரி சரி, நல்லா இருந்துச்சு கௌசிகா அன்னைக்கு கருவாடு சாப்பிடையில
ம்
சூப்பராக இருந்துச்சு.
ம் உப்பு இல்லாத கருவாடு.
பேசாமல் இன்னும் நல்லா தான் இருக்குது சாப்பிட. கருவாடே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தலாம் போல்.
டெய்லி கருவாடே போட்டு சாப்பிடலாமா டெய்லி?
டெய்லி சாப்பிடலாமா என்னன்னு தெரியலையே.
ம்
கருவாடு காலி ஆகிற தட்டிக்கு சாப்பிட்டுக்கிட்டு வந்தேன். மிச்சம் தானே எனக்கு, செலவு மிச்சம்ல.
அந்தாதே அவ்வளோ இருக்கே, என்னைக்கு கலையாக்குறது?
ம், காலி ஆனாலும் அதை திருப்பி போய் வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த கருவாடுக்கா இங்கே பஞ்சம்.
ம் இந்த அவங்க கருவாடு வேற கேட்டாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடு.
யாருக்கு?
இந்த அந்த அக்காவுக்கு.
சரி சரி, வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
ம் அரை அரை கிலோ. அரை எவ்வளோ மொத்தம் அன்னைக்கு? 250 ரூபா சொன்னேன்.
சரி,
ம்
ஆனால் இந்த தடவை கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டு வரணும்.
ஆமாம்.
ம்,
ம்
சரி ஓசு, சீக்கிரம் வையே. அது எதுக்கப்புறம் வெங்காயம் மிளகானா?
அது எங்கள் இதில் போடுவோம், கருவாட்டில் போடுவோம்.
ஓ, இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பண்ண போறியா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ஆ,
இது வெங்காயம், பட்டை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டால் சூப்பராக இருக்கும்.
ம் ம் சரி சரி சரி, பாப்பா இன்னைக்கு அதை போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
கருவேப்பிலை
கருவாடுனாலே நல்லா தான் இருக்கும்.
அதுவும் சூப்பராக இருக்கும் சொல்லிட்டு. இது
இல்லை சொல்கிறேன், கருவாடை பொரிச்சாலே நல்லாயிருக்கும். இதில் நீ வேறு வெங்காயம் மிளகா நான் போகிறேன்னு சொல்லிடல, சூப்பராக இருக்கும். அப்புறம்
இது கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் ஃபஸ்ட் வந்துரு.
கருவேப்பிலையா? சரி சரி.
ஏன் யோசிச்சு சொல்கிறேன்?
யோசி, நான் ஏன் யோசிக்கிறேன்? நீ டெய்லி இதே வேலை தானே வச்சுக்கிற. நீ போய் பிடிங்கிட்டு வந்து உட்கார மாட்ற.
ஏ எனக்கு எட்டாது.
என்ன எட்டாது? அங்கங்கே கண்டு முளைச்சு கிடக்கு கீழே.
கீழே அது வளர்ந்து வருது, அதனால அதை இது ஒண்ணு தோண மாட்டேங்குது.
ஆ
வளர்ந்தது பெருசா இருக்கிறதுல உடச்சோம்னா ஒன்றும் தெரியாது.
இல்லை இல்லை, நீ வேலை வைக்கிறதுனால என்னையும் வேலை வைக்கணும். அதுக்காண்டி அந்த காரணத்துக்காண்டி தான் நீ சொல்கிற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எட்டாதுப்பா.
நான் ஒன்று கிட்ட வந்துட்டோம்னா போய் இந்த அதை எடுத்துட்டு வாங்க, இதை எடுத்துட்டு வாப்பா அப்படின்ற.
ம் ம் அப்பனா வரக்கூடாது.
ஆமாம், வரக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன் இனிமேல்.
ம்
சரி, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணு, சீக்கிரத்தில்
ம்
சாப்பிட்டு வேற போகணும்.
கஞ்சி ஓகே தானே?
ஏன் கஞ்சிக்கு என்ன? கஞ்சி அடிக்க சாதமே இல்லடி. கஞ்சி சாப்பிடாத ஆளே இருக்க மாட்டாங்க.
எனக்கு வந்தா
நீ என்ன அப்படி கேட்ட? நம்மளாம் கஞ்சிக்கு அடிமை கௌசு.
எனக்கு எனக்கு மட்டும் சோறு கேட்டிருக்கேன் அனிதாக்கா.
சரி சரி, நீ சோறு சாப்பிடு.
கஞ்சி என்னை குடிக்கக்கூடாதுன்றாங்க, ஆனால் எனக்கு ஆசையா இருக்கு சொல்லிட்டேன்.
அம்மா குழந்தை இருக்கையில் நீ இப்போதைக்கு அதெல்லாம் நீ கட்டுப்படுத்தி தான் ஆகணும்.
கஞ்சி மேல ஆசையா இருக்கு.
கஞ்சி மேலே ஆசை இருக்கத்தான் செய்யும். தெரியலையே, கேட்டுக்க எத்தனை மாதம் கழிச்சு சாப்பிட்லான்னு.
தெரில என்னன்னு கேட்போம்.
ம்
அந்த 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 ஆடு வருது பாரு, அந்த ஆடு எல்லாத்தையும் தின்னுட்டு போயிருந்தப்பா. அரிசி 5 கிலோ பை அரிசியை எப்படி தின்னுச்சு தெரியுமா? தயவு செஞ்சு வர விட்டுறாது அந்த ஆட்டை மட்டும். காலங்காத்தாலே வந்துருது.
சரி கௌசு, பார்த்துக்க. ஏன் ஒரு எறும்பா இருக்கு பாரு.
அதான் இந்த சீனி எறும்புதே எங்கே பார்த்தாலும் இருக்குது.
ம் லைட்டாக காஞ்சோன்னா எடுத்து வை. சரி கௌசு, சீக்கிரம் வையேன்.
ம் சீக்கிரம் வைக்கிறேன், ஆடு மட்டும் பற்றி விட்டுரும்.
பாப்பா வேறு எந்திரிச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி.